Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சியில் ஒரு அருமையான சூப்பரான வீடை தான் நண்பர்களே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சீலப்பாடி அப்படிங்கிற ஏரியாவில் வித்யா பாரதி ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் நண்பர்களே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அது நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான சூப்பரான வீடு நண்பர்களே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மணிக்கு நமக்கு 100% வாஸ்து முறைப்படி அருமையாகவே நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் நமக்கு ஒரு ஹால், ஒரு கார் பார்க்கிங், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட நமக்கு அருமையாகவே சூப்பராகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோடைய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ பார்த்துக்கலாம் நண்பர்களே. 1200 சதுரடி இடத்துல 1050 சதுரடியில் வந்து ஒரு அருமையான வீடு நண்பர்களே. இந்த வீட்டோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.